திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு தோழமைகளே, கடந்த பதிவிலே அற்புத திருவந்தாதியின் பாடல் இருபத்தி ஏழில் காரைக்கால் அம்மையாரின் தாயன்பின் திறத்தை அறிந்து மகிழ்ந்த நாம் இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் இருபத்தெட்டிலும் காரைக்கால் அம்மையாரின் மிகுந்த தாயன்பையே கண்டு சுவைக்க உள்ளோம். அந்த பாடலை கேளுங்கள். பூணாக ஒன்று புனைந்து ஒன்று பொங்கதளின் நாணாக மேல் மிளிர நன்கு அமைத்து கோள்நாகம் பொன்முடி மேல் சூடுவதும் எல்லாம் பொறியிலியேற்கு என் முடிவதாக இவர். கடந்த பாட்டிலே சிவபெருமானிடம் காரைக்கால் அம்மையார் ஒரு வேண்டுதல் வைத்தார். நீ ஒரு பாம்பை கூட அணிகலனாக அணியக்கூடாது, ஒரு பொன்னாபரணத்தை வாங்கி அணிந்து கொள் என்று சொன்ன காரைக்கால் அம்மையார் இப்போது பெருமானை உற்று நோக்குகிறார். இறைவன் ஒரு பாம்பை ஆரமாக புனைந்து கொண்டிருக்கிறார். அவர் அணிந்துள்ள புலித்தோல் மீது கச்சாக ஒரு பாம்பு. இப்படி இறைவனது திருமேனியிலே எங்கே பார்த்தாலும் பாம்பு. எத்தனை வகையாக பாம்புகளை பயன்படுத்தி இருக்கிறார். அதனால்தான் மணிவாசக பெருமான் தம் யாத்திரை பத்தில் இறைவனை புயங்கப் பெருமான் என்று சொல்லுவார். பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் என்றும், பாம்பு ஆபரண பரமன் அவனது பாதத் தாமரைகளை மிகுதியாக நினையுங்கள் எனும்படி, புகவே வேண்டாம் புலன்களில் நீர் புயங்கப் பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்கவெல்லாம் வேண்டா போக விடுமின்கள் எனவும் இன்னும் இப்பதிகப் பாடல்களில் பல இடங்களிலே இறைவனை புயங்கப் பெருமான் என சர்ப்ப ஆபரணனாகவே சொல்லுவதை நாம் பார்க்கலாம். பாம்பை அணிந்ததை பார்ப்பவர்களுக்கே குலை நடுங்குகிறதே, எப்படித்தான் பெருமான் இவற்றை அணிந்து கொண்டுள்ளாரோ? சரி, அவனுக்கு பாம்பால் உண்டாகும் ஆபத்து கிடக்கட்டும். அவனிடம் அன்பு வைத்து அவனது திருவருளுக்காக ஏங்கி நிற்கும் பக்தர்கள் அதை காணச் சகிப்பரா? ஐயோ, இதை காணும் எனக்கு என்ன ஆகுமோ என்று தெரியவில்லையே என உணர்ச்சி வசப்பட்டு அங்கலாய்க்கிறார் காரைக்கால் அம்மையார். நற்பேறு இல்லாதானாகிய ஏழையர்க்கு இது என்னவாய் முடியுமோ? இறைவன்பால் வைத்த எல்லையற்ற பேரின்பின் திறத்தால் காரைக்கால் அம்மையார் எப்படி பதறுகிறார் பாருங்கள். இறைவன் பாம்பை எப்படியெல்லாம் பூண்டிருக்கிறானாம்? காரைக்கால் அம்மையார் இதனை முதல் மூன்று அடிகளிலே இந்த பாடலிலே சுவையாக காட்சிப்படுத்துவதை நாம் காணலாம். அப்படி பாடலை பார்த்துக்கோங்க. முதலில் ஒரு பாம்பை மார்பில் பூணாக, அதாவது அணிகலனாக பூண்டுள்ளானாம். இதுதான் கண்ணில் பளிச்சென படுகிறது. கழுத்தை சுற்றி கொண்டு மார்பிலே பூமாலை புரளுவது போல புரண்டு கொண்டிருக்கிறது அந்த பொல்லாத பாம்பு. சற்றே கண்ணை தாழ்த்தி பார்த்தால் அவன் இடையிலே ஒரு நாகம் தெரிகிறது. இந்த தாருகாவனத்து முனிவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் கர்வம் உடையவர்களாக இறைவனை கொல்ல அனுப்பிய புலியை கொன்று அதன் தோலை உரித்து அதை ஆடையாக இறைவன் இடுப்பிலே அணிந்துள்ளான். அந்த புலித்தோல் ஆடை அதுதாங்க பொங்கதள். அந்த புலித்தோல் ஆடை மேல் அது நெகிழ்ந்து விடாமல் இருக்க அதன் மேலே ஒரு பாம்பை பெல்ட் போல அதன் மேல் கட்டியிருக்கிறானாம். சுந்தர பெருமானும் தன் திருவாரூர் பதிகத்திலே இதை சொல்லுவார், நச்சு அறவார்த்த பட்டியை என்பார். மணிவாசகப் பெருமானும் தம் திரு அண்டப் பகுதியிலே கரும்பணப் பச்சை கடவுள் வாழ்க என்பார். சம்பந்த பெருமானோ தம் திருப்புகலி பதிகத்தில் ஆடல் அறவசைத்தான் என்று தொடங்கிய முதல் பாடலை பாடுவார். இந்த பாம்பாகிய அரை கச்சையை வடமொழியிலே உதரபந்தம் என்று சொல்வார்கள். இதனை குண்டலினி சக்தி என்றும் திரோதான சக்தி என்றும் கூறுவார்கள். மனித உடலில் உந்திச்சுழியின் கீழ் பகுதியிலே அவரவர் கையளவில் முப்பத்தி ரெண்டு அங்கல சுற்றளவுள்ள சிவலிங்கம் வடிவம் உள்ளது என்றும், அதை சூழும் நா நாடி நாக வடிவிலே முப்பத்தி ரெண்டு சுற்று சுற்றி தன் தலையை கீழ்நோக்கி வைத்துள்ளது என்றும், உறங்கும் நாகமாகிய அச்சூழும் நாடி நா சக்தியை எழுப்பி இயக்குபவன் இறைவனே என்றும் யோக நூல்கள் கூறும். இப்படி அரைக்கச்சாக நாகத்தை அணிந்திருந்ததை உரையாசிரியர் கீவாஜா அவர்கள் சுவைபட சொல்லுவார். அவர் என்ன சொல்றார் பாருங்க, சில செல்வந்தர்கள் எல்லாம் ஆடையின் மேல் தங்க அரைஞானை பூட்டியிருப்பார்கள். நம் சிவனாகிய செல்வனோ மாணிக்கத்தை உடைய பாம்பையே அரைஞானாக கட்டியிருக்கிறார். இந்த அரைஞான் பாம்போ தங்கத்தை விட பளபளத்து ஜொலிக்கிறதாம் என்று சொல்வார். இப்போ இந்த இரண்டும் போதாது என்று பின்னும் ஒரு பாம்பை தன் சடைமுடி மேல் அணிந்திருக்கிறானாம் இறைவன். இறைவன் சடையோ செஞ்சடை, அதுவே பொன் போல பளபளக்கும். அதன் மேலே கோள்நாக மாலை, அதாவது கொலைகார பாம்பை சூடியிருக்கிறானாம். இப்படி கீழே இடையே மேலே எங்கும் பாம்பு. இப்படி அம்மை சொல்வதை கேட்கும்போது திருப்பைஞ்சீலி பதிகத்திலே சுந்தர பெருமான் சுவையாக இறைவனை கிண்டலாக பாடிய பாடல் நினைவுக்கு வரும். இறைவன் இப்படி பாம்பு ஆபரணனாக பலிதேறப் போகிறானாம். அப்போது பலியிட வந்த பெண்கள் சொல்கிறார்களாம், அழகரே, சிவந்த நெருப்பு போலும் நஞ்சினை கொண்ட வாயினை உடைய பாம்பானது மூசு மூசு எனும் ஓசையை உண்டாக்குகிறது. எப்படி உமக்கு நாங்கள் வந்து தைரியமாக பிச்சை இடுவது என்று கேட்கிறார்களாம். மேலும் சொல்கிறார்களாம், இப்படி பலிகள்ல வரும்போது இது என்ன கோலம், கையிலே ஒரு பாம்பு, அரையார்த்த ஒரு பாம்பு, கழுத்து ஒரு பாம்பு, இப்படி வந்தால் எங்களால் உனக்கு பிச்சையே இட முடியாது என்று அவர்கள் சொல்லிவிடுகிறார்களாம். இப்படி இவரினுடைய கோலத்தை பார்க்கும்போது தாயன்பு காரணமாக காரைக்கால் அம்மையாருக்கு பகீர் என்கிறது. இவ்வளோ பெரிய பெருமான் இவற்றையெல்லாம் ஏன் பூண்டிருக்கிறார்? என் அறிவுக்கு ஒன்றும் புலப்படவில்லையே, இது ஏன் இப்படி ரிஸ்கெல்லாம் எடுக்கிறார் தெரியலையே என்று புலம்புகிறார்.
பொறியிலேற்கு என்றால் அறிவில்லாதவள் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். அதனால் அவ சொல்றா, நான் அறிவில்லாதவள் தான், ஆனால் நான் அன்புடையவள். அம்மைக்கு தெரியும் இந்த பாம்புகளால் சிவனாருக்கு எந்த ஒரு தீங்கும் நேராது என்று. எனினும் ஒரு கணம் பயப்படுகிறார். பக்தி விசித்திரங்களில் இதுவும் ஒன்று. தாயன்புக்கு இப்படியெல்லாம் தோன்றும். அன்பு அதிகமாக விட்டால் அறிவு சற்றே ஒளிந்து கொள்ளும். அன்பும் உணர்ச்சியும் மீதூறும் போது ஆராய்ந்து பார்க்கும் அறிவு தலைப்படாது. இத்தகைய இடங்களில் நம் அறிவின்மை வெளிப்பட்டதாக எண்ணப்பட்டது. ஆனையை கெடுத்தவன் பானையிலும் தேடுவான் என்பது ஒரு பழமொழி. ஆனையை கெடுத்தவன் என்றால் ஆனையை காணாமல் போக்க வைத்தவன் அது எங்கே இருக்குன்னு தேடிட்டே வரும்போது பானைக்குள்ளே போய் தேடுவானாம். இந்த பானைக்குள்ளே யானை நுழைய முடியாது என்று அவனுக்கு தெரியும் தான். ஆனால் மனத்துயரம் அறிவை மறைத்துவிட அவன் பானையிலும் போய் தேடுகிறானாம். இப்படி பக்தி உணர்ச்சியிலும் இப்படிப்பட்ட பல நிலைகள் உண்டு. அப்படி பார்க்கும்போது நாம் வியக்க வேண்டும். இது அப்படிப்பட்ட பாடல்களிலே ஒன்று. இந்த பாடல்களை சுவையை நீங்கள் சுவைத்து ரசித்து மகிழ வேண்டும். திருச்சிற்றம்பலம்.